ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெண்ணெய் எடுத்துகிட்டு நம்ம நெய் செய்ய போகிறோங்க. ஈஸியான மெத்தடில் செய்யலாங்க. அதுக்கு நம்ம ஒரு லிட்ரு பால் எடுத்துக்கலாம். பால் இந்த மாதிரி கொதிக்க வைக்க வேணாங்க. இந்த மாதிரி பொங்கி வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஓவர் நைட்டு விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் ஆடை மேலே பாருங்கள், ரொம்ப கெட்டியாக ஆடை படியும். இதை நம்ம என்ன பண்ணலாம், ஒரு டப்பாயில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அது ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இந்த பால் நல்லா வடிகட்டினவுடனே இந்த ஆடையை எடுத்துக்கலாங்க. எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டப்பாயில் நம்ம சேர்த்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே கலெக்ட் பண்ணி வச்சு தான் வச்சுருக்கேங்க. ஆடையை நம்ம எடுத்தவொடனே கெட்டியாக இருக்குங்க. ரெண்டு மணி நேரம் நம்ம ரூம் டெம்பரேச்சரில் வச்சு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. வெண்ணெய் செய்யும் போது நம்ம பல்ஸு மூடை தாங்க யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம பல்ஸு மூடில் ஒரு பத்து செகண்டு தண்ணியே சேர்க்காத நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் பல்ஸு மூடில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பதம் வருங்க. இப்போ நம்ம முக்கால் கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு பல்ஸ் மூடில் மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கலாம். இது சூப்பர் மெத்தடுங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நம்ம வெண்ணெய் ரெடி பண்ணிட்டோம். ரெண்டு வாரத்தில் எனக்கு பால் எடு எடுத்து வச்சு இவ்வளோ வெண்ணெய் ரெடி பண்ணியிருக்கேங்க. இப்போ நல்லா இது மூணு முறை அலசிட்டு நம்ம தனியாக எடுத்துக்கலாம். வெண்ணெய் எடுத்த தண்ணியை கூட நம்ம வேஸ்ட்டு பண்ண வேணாங்க. நம்ம ரோஸு செடிக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் எந்த செடி வளர்க்குறீங்களோ அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ வெண்ணெய் ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம நெய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம எப்பயுமே நெய் செய்யும்போது அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டால் தாங்க கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா பொங்கி வேஸ்ட்டாக நெய்யெல்லாம் வெளியில் வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி அகலமாக வரும்போது நம்மளுக்கு நெய் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பொங்கும் போது நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா நெய் நல்லா தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இது பக்குவம் எப்படி இருக்கணும்னா நம்மளுக்கு பபுள்ஸ் மாதிரி வருங்க. இந்த இதுதான் கரெக்டான பதம் நம்மளுக்கு. இந்த மாதிரி வரும்போது இது இந்த டைமில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடணுங்க. இதுக்கப்புறம் விட்டிங்கன்னா நெய் தீஞ்சி போயிடும். இப்போ கருவேப்பிலை கொத்து ஒரு கொத்து சேர்த்துட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நெய் ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா ஆறுனதும் நம்ம வடிகட்டிட்டு ஒரு பாட்டிலில் சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி பாட்டில் எடுத்துருக்கேங்க. இதில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். பால் ஆடை கிடைச்சா இனிமேல் நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இந்த மாதிரி நெய் ரெடி பண்ணி நம்ம வீட்டிலையே நெய் ரெடி பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.